வணக்கம். ஸ்ரீ அன்னைக்காளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தைல முறை. இந்த தைலம் வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி, இடுப்பு வலி, எலும்பு சம்பந்தமான வலிகள்லாம் வந்து நல்லா கேட்கும் இந்த தைலம். அது மட்டும் இல்லாமல் இந்த தைலம் வெட்டு காயங்கள், எலும்பு முறிவு, ரத்தம் வந்து வெட்டுப்பட்டு ரத்தம் போயிட்டே இருந்தாலும் இந்த தைலத்தை அந்த இடத்துல தடவுனா உடனடியாக வந்து அந்த ரத்தத்தை நிறுத்தக்கூடிய ஒரு தன்மை உடையது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த வலியை வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. வலி முழுவதுமாகவே வந்து குறைக்கும் தன்மையுடையது. இதை தினசரி அந்த வெட்டு காயங்களோ இல்லை அடிபட்டது மேலே தடவிட்டு வந்தால் மிக விரைவாக வந்து அந்த காயங்கள் வந்து சரியாகும். அது மட்டும் இல்லாமல் மிகவும் அற்புதமான ஒரு மூலிகைகளை கொண்டு பாட்டி வைத்தியம் என்ற ஒரு முறையில் இதை நம்ம வந்து செஞ்சுருக்கோம். நல்ல பலனை வந்து இதை கொடுத்துருக்கு பல பேருக்கு. தேவைப்படுறவங்க nine zero four seven double nine eight three zero five என்ற நம்பருக்கு வந்து வாங்கிக்கலாம். இதனுடைய செய்முறை வந்து பார்த்திங்கன்னா குரங்கு மூலிகை, காக்கா மூலிகை மற்றும் வாத மூலிகைகள் மொத்தமாக இது வந்து ஒரு பதினோரு வகையான மூலிகையை பயன்படுத்தி இந்த எண்ணெயை வந்து தைல முறையில் காய்ச்சி எடுத்திருக்கோம். இப்போ அந்த மூலிகைங்களாம் எடுத்து நல்லா அரைச்சி நம்ம முதல்ல இந்த எண்ணெயில், அதாச்சும் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அந்த அளவில் ஒரு லிட்ரு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நூறு எம்எல் என்ற அளவு எடுத்து அந்த மூலிகைங்களை வந்து மொத்தமாக அரைச்சி இதை எண்ணெயில் முதல்ல கலக்கிடணும். கலக்கிறதுக்கு அப்புறம் அதை எடுத்து அடுப்பில் வச்சு பக்குவமாக காய்ச்சி அதில் வந்து ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், கிச்சிலை கிழங்கு சேர்த்து இறக்கி வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை புட்டியில் வந்து வச்சுக்கலாம். தேவைப்படும் பொழுது இதை பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சேத்து புண்ணு, கால் வெடிப்பு, இந்த சேத்து புண்ணுலாம் உடனடியாக வந்து சரியாகும். நைட்டு தடவுனா காலிலே வந்து ரொம்ப எளிமையாக குணமாகும். வெட்டு காயங்கள், எலும்பு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, அதை தவிர்த்து உடல் வலி எதுவாக இருந்தாலுமே இது சரி பண்ணும். இது வர்மா பாதிப்பு தெரிஞ்சோ தெரியாமல் இருந்தாலும் பாதிக்கப்பட்டதும் இந்த தைலத்தை தடவிட்டு வந்தால் மிக விரைவாக சரியாகும். இன்னும் அநேக வலிகளை சரி பண்ணுறக்கூடியதாக அந்த தைலம் இருக்குது. மேலும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அநேக முறைகள் நம்ம சேனலில் வரும், தொடர்ந்து பாருங்கள். தைலம் காய்ச்சி நம்ம இப்போது பாட்டிலில் வந்து அடைச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.